மயக்க மருந்து கொடுத்து பலாத்காரம், பெண் எம்பிக்கு இரவில் நடந்த கொடூரம். பிரேசிலில் கனமழை, உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாக உயர்வு. தொடரும் gaza போர், சர்வதேச ஊடகத்துக்கு தடை விதித்த Israel. பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரான் தெரிவித்துள்ள கருத்துக்கள், ரஷ்யா கோபம். யமன் ஹவுத்தி மோதல், நாற்பத்தி ஐந்து ஊடகவியலாளர்கள் பலி. முன்னூறு புதிய தொண்டு நிறுவனங்களுக்கு ஆதரவு, மன்னர் சார்ல்ஸ் பெரும் முடிவு. பிரித்தானியாவில் ஐந்து மாத குழந்தைக்கு மாரடைப்பு, லோகலாந்தில் பெண் கைது. பிரித்தானியாவில் தீ விபத்து, குழந்தைக்கு ஏற்பட்ட பரிதாபம். பதினொரு வயது பாடசாலை மாணவனுடன் தகாத உறவில் இருந்த ஆசிரியைக்கு நேர்ந்த கதி. பிரேசிலில் கனமழை, உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாக உயர்வு. தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் உள்ள ரியோ கிராண்டோ டு சுல் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இந்த வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்டு சுமார் முப்பதுக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் பிரேசிலில் கனமழையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாக அதிகரித்திருக்கின்றது. மேலும் எழுபத்தி நான்கு பேர் மாயமாகி உள்ளதாகவும் சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக மாகாணத்தில் மொத்தமுள்ள நானூற்றி தொண்ணூற்றி ஏழு நகரங்களில் சுமார் அறுபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்திருக்கின்றனர். பல பகுதிகளில் வெள்ளம் காரணமாக சாலைகள் மற்றும் பாலங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. போர்ட்டோ அலெக்ட்ரோவில் உள்ள சர்வதேச விமான நிலையம் கால வரையறையின்றி மூடப்பட்டுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரான் தெரிவித்துள்ள கருத்துக்கள், ரஷ்யா கோபம். உக்ரைன் படைகளை மீறி ரஷ்யா நாட்டுக்குள் நுழையும் பட்சத்தில் உக்ரைன் உதவி கோருமானால் உக்ரைனுக்கு பிரெஞ்சு படைகளை அனுப்புவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் குறிப்பிட்டுள்ளார். நேற்று முன்தினம் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் உக்ரைனுக்கு பிரெஞ்சு படைகளை அனுப்புவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று மேக்ரான் கூறிய விடயம் ரஷ்யா தரப்பை கோபத்துக்குள்ளாக்கியுள்ளது. மேக்ரானின் அறிக்கை மிகவும் முக்கியமானதும் மிகவும் ஆபத்தானதுமாகும் என்று கூறியுள்ள கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோ, மேக்ரான் தொடர்ந்து ரஷ்யா உக்ரைன் போரில் நேரடியாக தலையிடும் வகையில் நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று மாஸ்கோவில் இதுகுறித்து பேசியவர் இது மிகவும் அபாயமான போக்கு என்று குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு தன் நாட்டு படைகளை அனுப்புவது தொடர்பில் மேக்ரோன் தெரிவித்திருந்த கருத்துக்கள் ரஷ்யா தரப்பிலிருந்தும் நேட்டோ தரப்பிலிருந்தும் விமர்சனங்கள் எழ காரணமாக அமைந்திருக்கின்றன.
உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறுமானால் நமக்கு ஐரோப்பாவில் பாதுகாப்பே இருக்காது. ரஷ்யா உக்ரைனுடன் மோதுவதுடன் நின்றுவிடும் என்பதற்கு என்ன நிச்சயம் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். மேக்ரானின் கருத்துக்கள் ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவாக உள்ளன என்று கூறியுள்ள பெஸ்கோவ் அவை தூண்டும் வகையில் அமைந்துள்ளதாகவும் அவை ரஷ்யாவுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியவையாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தொடரும் gaza போர், சர்வதேச ஊடகத்துக்கு தடை விதித்த Israel. gaza வில் போர் தொடரும் வரை Israel இல் சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவின் செயல்பாடுகளை முடக்க பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அமைச்சரவை இன்று முடிவு செய்திருக்கின்றது. எனினும் கத்தார் தொலைக்காட்சி வலையமைப்பின் அல் ஜசீரா சேவை Israel இன் பாதுகாப்புக்கு தீங்கு விளைவித்த குற்றச்சாட்டை ஆபத்தான மற்றும் அபத்தமான பொய் என்று நிராகரித்துள்ளது. இது அதன் செய்தியாளர்களை ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்று குறிப்பிட்டுள்ள அல் ஜசீரா சட்ட நடவடிக்கையை தொடர உரிமை உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் கத்தார் அரசாங்கத்தால் நிதியளிக்கப்படும் அல் ஜசீரா gaza வில் Israel இன் ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை விமர்சித்து வருகிறது. இந்த நிலையில் அல் ஜசீராவின் முடக்கலை ஆதரித்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அல் ஜசீரா என்னும் நீதிமன்றத்தில் அதை தடுக்க முயற்சி செய்யலாம் என்று பரிந்துரைத்துள்ளார். Israel இன் இந்த அறிவிப்பின்படி நாட்டில் அல் ஜசீராவின் அலுவலகங்களை மூடுவது, ஒலிபரப்பு உபகரணங்களை பறிமுதல் செய்வது, கேபிள் மற்றும் செயற்கைக்கோள் நிறுவனங்களிலிருந்து சேவையை துண்டிப்பது மற்றும் அதன் இணையதளங்களை முடக்குவது ஆகியவை அடங்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. மயக்க மருந்து கொடுத்து பலாத்காரம், பெண் எம்பிக்கு இரவில் நடந்த கொடூரம். ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த எம்பி பிரிட்டானி லாவ்கா சுகாதாரத்துறைக்கான துணை மந்திரியாக பதவி வகிக்கும் லாகா குயின்ஸ்லாந்து பகுதியில் உள்ள எப்பூன் தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இந்த நிலையில் இரவில் பொழுதுபோக்க தன்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் வெளியே சென்றபோது அவரை சிலர் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதன் பின்னர் மயக்க மருந்து கொடுத்து பாலியல் துன்புறுத்தலிலும் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த துயர செய்தியை இன்ஸ்டாகிராமில் அவர் பகிர்ந்திருக்கிறார். அந்த பதிவில், இந்த சம்பவம் யாருக்கு வேண்டுமென்றாலும் நடக்கலாம். எங்களில் பலருக்கு இது போன்ற சோகம் நடந்துள்ளது. என்னுடைய உடலில் போதைப் பொருள் கலந்திருந்தது என்பது மருத்துவமனையில் நடந்த பரிசோதனை முடிவில் உறுதியாகி இருக்கிறது. ஆனால் அவற்றை நான் எடுத்துக்கொள்ளவில்லை என தெரிவித்திருக்கிறார். இதனால் மனதளவில் பெரிதும் பாதிக்கப்பட்டேன். என்னை தொடர்பு கொண்டு பேசிய பிற பெண்களுக்கும் கூட மயக்க மருந்து செலுத்தப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இது சரியல்ல. நம்முடைய நகரில் மயக்க மருந்து கொடுப்பது அல்லது பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபடுவது போன்ற ஆபத்து இல்லாமல் நாம் மகிழ்ச்சியாக சமூகம் சார்ந்த செயல்களில் ஈடுபட முடிய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் பற்றி லாகா குயின்ஸ்லாந்து காவல்துறையிடம் புகார் அளித்திருக்கிறார். அந்த நாட்டின் வீட்டு வசதித்துறை மந்திரி மேகன் ஸ்கான்லன் இந்த குற்றச்சாட்டுகள் அதிர்ச்சியும் அச்சமும் ஏற்படுத்துகிறது என குறிப்பிட்டுள்ளார். பெண்கள் குடும்பம் மற்றும் பாலியல் வன்முறைக்கு ஆளாவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. பெண்களை பாதுகாக்கக்கூடிய வகையிலான ஒவ்வொரு விஷயமும் மேற்கொள்ளப்படுவதற்கான நடவடிக்கையை எங்களுடைய அரசு தொடரப்போகிறது. வன்முறை ஏற்படாமல் தடுக்கப் போகிறது என குறிப்பிட்டுள்ளார். யமன் ஹவுத்தி மோதல், நாற்பத்தி ஐந்து ஊடகவியலாளர்கள் பலி.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யெமன் அரசாங்கத்துக்கும் ஹவுத்தி குழுவுக்கும் இடையில் வெடித்த சண்டையிலிருந்து யெமனில் நாற்பத்தி ஐந்து ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் நூற்றி அறுபத்தி ஐந்து பத்திரிகை தளங்கள் வேலை செய்வதை நிறுத்திவிட்டதாகவும் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இருநூறு உள்ளூர் மற்றும் அரேபிய செய்தி இணையதளங்கள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் உலக பத்திரிகை சுதந்திர தினத்தில் யெமன் பத்திரிகையாளர் சிண்டிகேட் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதல் மற்றும் அத்துமீறல்களுக்கு பின்னணியில் எந்த கட்சியும் இருப்பதாக சிண்டிகேட் குற்றம் சாட்டவில்லை. அதேவேளை நாட்டில் ஊடகவியலாளர்கள் மற்றும் பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிரான மீறல்களை நிறுத்துமாறு அனைத்து தரப்பினரையும் வலியுறுத்தியுள்ளது. யெமன் மூன்று செல்வாக்கு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவால் ஆதரிக்கப்படும் சட்டபூர்வமான அரசாங்கம், ஈரானால் ஆதரிக்கப்படும் ஹவுத்திகள் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆதரிக்கும் தெற்கு இடைநிலை கவுன்சில் ஆகும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் தலைநகர் சனாவை ஹவுத்திகள் கைப்பற்றியதை தொடர்ந்து சவுதி தலைமையிலான அரபு கூட்டணியின் இராணுவ தலையீட்டிலிருந்து யெமன் மோதலில் சிக்கியுள்ளது. முன்னூறு புதிய தொண்டு நிறுவனங்களுக்கு ஆதரவு மன்னர் சார்லஸ் எடுத்துள்ள முடிவு. பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்லஸ் புதிதாக முன்னூறு தொண்டு நிறுவனங்களுக்கு ஆதரவு வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த ஆண்டு மே மாதம் அரியணையேறிய பிரித்தானிய மன்னர் சார்லஸ் தனது முடிசூட்டு விழாவில் முதல் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த வார இறுதியில் தனது ஆதரவு தரும் தொண்டு நிறுவனங்களின் எண்ணிக்கையை முன்னூறாக உயர்த்தி இருக்கின்றார். பக்கிங்ஹாம் அரண்மனை வெளியிட்ட அறிக்கையின்படி எழுபத்தி ஐந்து வயதான மன்னர் சார்லஸ் தனது தாயார் மறைந்த ராணி இரண்டாம் எலிசபெத் ஆதரித்த பல தொண்டு நிறுவனங்களை தனது ஆதரவின் கீழ் கொண்டு வந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பரில் தாயாரின் மறைவுக்கு பிறகு அரியணை ஏறிய மன்னர் சார்லஸ் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு ஆதரவாளர்கள் மற்றும் தொண்டு நிறுவன தலைவர்களை மதிப்பாய்வு செய்ததாக அரண்மனை தெரிவித்திருக்கின்றது. மன்னர் சார்லஸின் மனைவி கமிலா மற்றும் மகன் மற்றும் வாரிசு இளவரசர் வில்லியம் உட்பட அரச குடும்பத்தின் மற்ற உழைக்கும் உறுப்பினர்கள் ஏற்கனவே மறைந்த ராணியால் ஆதரிக்கப்பட்ட பல அமைப்புகளுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பார்கள் என்று அரண்மனை உறுதிப்படுத்தியுள்ளது. மன்னர் மற்றும் ராணி கமிலா அவரது மாட்சிமை இளவரசர் வேல்ஸ் மற்றும் கார்ன்வால் டச்சஸ் முறையே அவரது மாட்சிமை இணைக்கப்பட்ட பல தொண்டு நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு தொடர்ந்து புரவலாக பணியாற்றுவார்கள் என்று பக்கிங்ஹாம் அரண்மனை சனிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினொரு வயது பாடசாலை மாணவனுடன் தகாத உறவிலிருந்த ஆசிரியைக்கு நேர்ந்த கதி. அமெரிக்காவில் பதினொரு வயது பாடசாலை மாணவனுடன் தகாத உறவிலிருந்த இருபத்தி நான்கு வயதான ஆசிரியை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் வின்கான்சின் மாகாணத்திலுள்ள ரிவர் கிரெஸ்ட் தொடக்க பாடசாலையின் ஆசிரியையாக பணியாற்றி வந்த இருபத்தி நான்கு வயதான மேடிசன் பெர்க்மென் அதே பாடசாலையில் பயிலும் பதினொரு வயது மாணவருடன் தகாத உறவில் இருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைதான ஆசிரியைக்கு இன்னும் மூன்று மாதங்களில் அவரது காதலருடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தன்னிடம் பயிலும் மாணவருடன் மேடிசன் தினமும் தொலைபேசியில் பேசி வந்துள்ளார். இதனை அந்த மாணவரின் பெற்றோர் கவனித்து மாணவரின் போனை சோதித்த போது இருவரும் ஆபாசமான குறுஞ்செய்திகளை பகிர்ந்து வந்தது தெரிய வந்திருக்கின்றது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இதையடுத்து போலீசார் விசாரணை நடத்தி ஆசிரியை மேடிசன் பெர்க்மனை கைது செய்திருக்கின்றனர். மேலும் மேடிசனின் கைப்பையில் அவருக்கும் மாணவருக்கும் இடையிலான தகாத உறவை விவரிக்கும் வகையில் கைப்பட எழுதிய குறிப்புகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலை வகுப்பறையில் உணவு இடைவேளை உள்ளிட்ட நேரங்களில் மாணவரிடம் ஆசிரியை மேடிசன் பெர்க்மன் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார் என போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பதினொன்று வயது மாணவரின் பெற்றோர் கடந்த டிசம்பர் மாதம் ஆப்டன் ஆல் சுற்றுலா தலத்துக்கு சென்றபோது ஆசிரியை மேடிசன் பெர்க்மனை அழைத்து சென்றுள்ளனர். அப்போதுதான் மாணவரின் தொலைபேசி இலக்கம் தனக்கு கிடைத்ததாக போலீசாரிடம் மேடிசன் குறிப்பிட்டுள்ளார். அதே மாதத்தில் தான் மேடிசனுக்கு அவரது காதலருடன் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் தங்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியை அளித்துள்ளதாக சம்பந்தப்பட்ட பாடசாலையின் தலைமை ஆசிரியர் கிம்பர்லி ஆஸ்டிஹியூஸ் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கில் ஆசிரியை மேடிசன் பெர்க்மனுக்கு இருபத்தி ஐயாயிரம் டாலர் அபராத தொகையுடன் நீதிமன்றம் பிணை வழங்கியிருக்கின்றது. மேலும் அவர் பாடசாலை வளாகத்தில் நுழையவோ பள்ளி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவோ கூடாது எனவும் உத்தரவிட்டு வழக்கை வரும் முப்பதாம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கின்றது.